மதினாவில் உள்ள மஸ்ஜித் நபவியில் அந்த மொட்டை மாடியில் இந்த டோம் நகரக்கூடியதை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இது பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ராட்சச டோம். அது எப்படி நகர்ந்து வெளியே வருதுன்னு பாருங்கள். அதனுடைய இந்த பால் சீலிங்கெல்லாம் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அது பாருங்கள், அப்படி வெளியே வருது பாருங்கள். ரொம்ப பார்க்க ஆச்சரியமான ஒரு காட்சி. இது நான் வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு மஸ்ஜித் நபவிக்கு போன போது அப்போ மொட்டை மாடியில் தான் இடம் கிடச்சிச்சு. அப்போ போகும்போது அதை பார்த்தேன். பார்த்த உடனே இதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு டோம், ரொம்ப அழகான பிரம்மாண்டமான ஒரு டோம் எப்படி வெளியே வருது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஸ்ஜித் நபியில் வந்து நடுப்பகுதி என்ன பண்ணிப்பாங்கன்னா வான வெளிச்சமாக விட்டுருப்பாங்க, ஓப்பனாக விட்டுருப்பாங்க. அப்போ அந்த மழை வெயில் இந்த மாதிரி டயத்தில் வந்து பள்ளிக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காண்டி இந்த டோமுகளை கொண்டு நகரக்கூடிய அந்த மூவ் ஆகக்கூடிய டோமுகளை கொண்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. திரும்ப எப்போ உங்களுக்கு தேவையில்லையோ அப்போ என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி டோமுகளை வெளியே எடுத்து அந்த ஓப்பன் பிளேஸை வந்து வான வெளிச்சத்தை ஓப்பனாக விட்டுருவாங்க. அப்படி அவங்க அந்த டோமுகளை வெளியே இழுக்கும்போது மூவ் பண்ணும்போது பார்த்த காட்சி தான் அது. இது வந்து மஸ்ஜித் நபியில் மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய இடம். அங்கேயும் மிகப்பெரிய இடம்தான். அங்கேயும் மக்கள் தொழுகைக்காக பல லட்சக்கணக்கான மக்களை வந்து உட்காந்துருக்காங்க. அதுக்காக இந்த டோமை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கன்னு.